வெற்றிவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணி சாமிக்கு, பழனிமலை முருகனுக்கு, திருத்தணி வேலனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சோழமலை ஆண்டவனுக்கு, சாமிமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, குமரனுக்கு, கார்த்திகேயனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கலசமும் கலசத்திலிருந்து மூல மூல இருக்கக்கூடிய ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு உயிர் ஊட்டுதல், அதாவது ஆத்மபாகம், வித்யாபாகம், சிவபாகம் என்று சொல்லக்கூடிய காலிலே இருந்து நாபி வரைக்கும், அதாவது வயிற்று பகுதி வரைக்கும் ஒரு பாகமும், வயிற்றிலே இருந்து நெஞ்சு பகுதி வரைக்கும் இரண்டாம் பாகமும், நெஞ்சிலே இருந்து சிரசு வரைக்கும் மூன்றாம் பாகமும் என்று சொல்லக்கூடிய மூன்று பாகமாக பிரித்து முப்பத்தி ஆறு கலைகளையும் தத்துவத்தையும் பூஜை செய்து அந்த மூன்று தத்துவமாக பூஜை செய்து பொழுது ஸ்பரிசாகுதி, அதனைத் தொடர்ந்து உயிரூட்டுதல், நாமகரணம் என்று சொல்லக்கூடிய பெயர் வைக்கிறதல் பூஜையானது இனிதே துவங்க உள்ளது. ஆகையினால் பக்த கோடிகள் அனைவரும் இதே போல் வந்திருந்து முருகப்பெருமானுடைய பக்திக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். வெற்றி.
योनिमुखस्य विवः पिता विराजा वृषभोरयीनामन्तरिक्षं विश्वरूपमाविवेश त्वमक्कैरभ्यसन्ति वत्सां ब्रह्मसन्दं ब्रह्मणा वर्धयन्तः ब्रह्मदेवान जन ब्रह्म विश्वमिदं जगत् ब्रह्मणः क्षत्रनिर्मितं ब्रह्म ब्राह्मणात्मनाः अन्तरस्य इमे लोका अन्तर्विश्वमिदं जगत् ब्रह्मैव भूतानां ज्येष्ठं तेन गौरवति सद्विदं ब्रह्मन् देवात्रयकृतं सद्ब्रह्मण्येन्द्र प्रजापति ब्रह्मणः विश्वा भूतानि नभिवान्तसमाहिताः सदस्रासा प्रजद्भग्म।
பராளபத்ரே பராளதந்திரே பிரத்யங்கரே ஹ்ரீம் ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் கிருஷ்ணவாசசே மகாவதனே சர்வசத்ரு கர்ம வித்வம்சினி சர்வபூததமனி சர்வவிக்னான் சிந்தி சிந்தி சர்வதுஷ்டான் பக்ஷ பக்ஷ கராலபக்திரே பிரத்யங்கிரே ஹரீம் சாஹ வாயுஸ்வேதசி கத்ருகः சம்வத்சரோபிஷோ வர்ணேः இத்யாஸ்தேனுதராஸ்தவ சுப்பிரமணியோகம் சுப்பிரம்ம.
சிம்மவதனே மகாபைரவே பரமந்திரகேதினி சர்வபூதான் மந்த மந்த சர்வ வியாதி நிகர்ந்த நிகர்ந்த ஜுவாலாஜிக்வே கராளவந்திர.
எல்லாம் வல்ல கருணையே வடிவமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ பாலதண்டாயுத சுவாமியினுடைய ஆலய கும்பாபிஷேகமானது நான்காம் கால பூஜையானது சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டு வருகிறது. இந்த ஒரு தருணத்திலே இப்பொழுது ஸ்பர்ஷாகுதி என்று சொல்லக்கூடிய
திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டும் உடனே ஆசரே நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு.